சேலம் செவ்வாய்பேட்டை தாண்டவராயன் தெருவில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ மகா சங்கடஹர கணபதி ஆலயத்தில் ஆடி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு மூலவர் சங்கடகர கணபதியை விதோபா ரகுமாயி சாந்த் துக்காரம் மகாராஜாக சிறப்பாக அலங்கரித்து பட்டாடை உடுத்தி சந்தன காப்புடன் பட்டு கிரீடத்துடன் அழகாக காட்சியளிக்க இருபுறமும் பண்டரிபுரம் ஸ்ரீ ருக்மணி தாயாரும் பாண்டுரங்கநாதரும் திருக்கோலத்தில் காட்சியளிக்க தெய்வங்களுக்கு படையல் இட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பக்தர்கள் அரளி பூக்களால் 108 அஷ்டோத்திர நாமவழிகள் கூறி அர்ச்சனை செய்ததும் மகா கற்பூரத்தை காண்பிக்கப்பட்டது. அருகே காட்சியளித்த உற்சவருக்கும் தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் இன்று ஸ்ரீ சங்கடகர கணபதியை வணங்கி வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர் அனைவருக்கும் விபூதி குங்கும பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சேலம் செவ்வாய்பேட்டை சௌராஷ்டிரா நண்பர்கள் குழு சிறப்பாக செய்திருந்தனர்.
நாராயண நாராயண ஹரி கோவிந்த ஹரி நாராயண நாராயண ஹரி கோபால ஹரி
நாராயண நாராயண ஹரி கோவிந்த ஹரி நாராயண நாராயண ஹரி கோபால ஹரி.
துளசீதர தாமோதர வசுதேவ பலராம துளசீதர தாமோதர வசுதேவ பலராம ரகுராகவ நரசிம்ம சகஸ்ரநாம சங்கீர்த்தன நாராயண நாராயண ஹரி கோவிந்த ஹரி நாராயண நாராயண ஹரி கோபால ஹரி
நாராயண நாராயண ஹரி கோவிந்த ஹரி நாராயண நாராயண ஹரி கோபால ஹரி. நாராயண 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 நாராயண.
கமலா பாததயாள மதுசூதன மணிவண்ண கமலா பாததயாள மதுசூதன மணிவண்ண பீதாம்பர பலபத்ர ஹரிரங்க பாண்டுரங்க நாராயண நாராயண ஹரி கோவிந்த ஹரி நாராயண நாராயண ஹரி Gopala Hari.
Narayana Narayana Hari Govinda Hari Narayana Narayana Hari Gopala Hari.